அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ பாருங்கள், நான் ஒரு ரெசிபி பண்ண போகிறேன். ஸ்வீட் ரெசிபி, கேக்கு மாதிரி இல்லாமல் ஆப்பம் மாதிரி இல்லாமல் ஒரு ரெசிபி நல்லாயிருக்கும். அதுக்கு ஒரு ரெண்டு கிளாஸ் அரிசி, பச்சரிசியை ஊற வச்சுருக்கேன். அதை இதில் போட்டுக்கோங்க. நல்லா ஒரு தடவை இல்லாட்டி ரெண்டு தடவையாக கூட போட்டுக்கோங்க. போட்டுட்டு தேங்காய் திருவி வச்சுருக்கேன் ஒரு அரை முடி, அதில் கொஞ்சம் போட்டு இந்த நாட்டு சர்க்கரைங்க, அது வந்து தூ இது ஒரு தூசி துப்பட்டை ஒன்றும் இல்லாமல் நான் வச்சுருக்கேன். அந்த நாட்டு சர்க்கரை தேவையான அளவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு நாலு ஏலக்காய் போட்டு அரைப்போம். அரைக்க போகிறேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா சர்க்கரை போட்டோம்ல, அதனால நான் கொஞ்சம் தண்ணி லேட்டாகி ஊற்றுறேன். இப்போ ஊற்றிக்கோங்க. வந்து இப்படி அரைச்சி இதில் ஊற்றிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் அரிசி இருக்குல்ல, இந்த அரிசியை இதுலேயே போட்டுக்கோங்க. ரெண்டு தடவை நல்லா வலுவலுன்னு அரைச்சி இந்தாங்க இப்படி அரைச்சிக்கிடணும். அரைச்சிட்டு அரைச்சி நல்லா இந்த உப்பு ஒரு சிட்டிக்கு உப்பு போட்டுக்கிட்டோம். ஆப்பச்சோடா போடுங்க. போட்டு நல்லா கலக்கிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
என்ன இப்படி வச்சுக்கணும். அப்போ தான் இப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஆப்பத்துக்கு மாதிரி இருக்கக்கூடாது, தோசை மாவு மாதிரி இருக்கக்கூடாது, இப்படி இருக்கணும். நடு வர்க்கமாக நடுத்தரமாக இப்படி இருக்கணும். இதை இப்படி ஓரமாக வச்சுருங்க. இதுக்கு இன்னும் என்னென்ன சேர்க்குறதுன்னு சொல்கிறேன் பாருங்க. இதை இப்படி அரைச்சிருக்கோம்ல, இதை முட்டை போடலை, எதுவுமே போடலை. பாருங்க எப்படி அரைச்சி நல்லா இது வந்த உடனே உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. கொஞ்சம் ஒரு தட்டில் எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டு தட்டில் இதுக்கு இவ்வளோ ஊற்றுங்க. ரொம்ப ஃபுல்லாக முடிய ஊற்றாதீங்க, ஏன்னா பொம்மி வரும், நல்லா உப்பலாக வரும்.
ம்.
அதனால் இதை ரெண்டு நேரமும் ஊற்றணும். இதில் ட்ரை ஃப்ரூட்ஸ் நல்லா இட்லி கொப்பரையில் வச்சு சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, புசு புசுன்னு இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. அரிசி கேக்கு.
அரிசி கேக்கு.
இதை இப்படியேவும் ஒரு பிளேட்டில் வச்சு இங்கே பாருங்க.
ஐயோ.
இதில் மைதா போடலை, முட்டை போடலை, வேறு எந்த பொருளும் போடாமல் ஐ அப்படியே சாஃப்டாக இருக்கும் பாருங்க. எண்ணெய் ஊற்றலை, ஆயிலு போடலை, எதுவுமே இதாக்கலை. எவ்வளோ சாஃப்டாக எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லாயிருக்கும். இங்கே பாருங்க எப்படி வந்திருக்குன்னு. இங்கே இங்கே பாருங்க எப்படி நல்லா வந்திருக்கு.
ஆ.
வெறும் அரிசி மாவும் அரிசி ரெண்டு கிளாஸ் அரிசி மா பச்சரிசி மாவுல செஞ்ச கேக்கு எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. பாருங்க, சாப்பிட்டு பாரு தம்பி,
ம், சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா? அரிசி கேக்கு எப்படி ஸ்பாஞ்சு மாதிரி இருக்குன்னு பாருங்க.
நல்லா இருக்கு. ம்.
இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. நீங்கள் இதில் ஒன்றுமே போடல. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பிள்ளைங்க ஸ்கூல் போயிட்டு வர்ற நேரத்தில் நீங்கள் இதே மாதிரி பண்ணி கொடுங்க. உங்களுக்கு பிள்ளைங்க நல்லா சாப்பிடுவாங்க. பீஸ் போட்டுக்கோங்க.
பீஸாக போட்டு நல்லா எடுத்து அழகாக சாப்பிடலாம். அந்த பாருங்க, நல்லா ஒன்றும் இல்லை. நான் சும்மா இந்த கேக்கை அப்படியே சாப்பிட்லாம். நான் ட்ரை ஃப்ரூட்ஸ் போட்டிருக்கேன். முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, திராட்சை எல்லாம் போட்டிருக்கேன். அதனால் நல்லா இருக்குது. இதில் வேறு ஒன்றுமே போடலைங்க. இதே மாதிரி நம்மளும் அரிசி மாவு நாட்டு சர்க்கரையில் போட்டிருக்கேன். நீங்கள் சீனியில் வேணாலும் போடலாம், வெல்லத்தில் வேணாலும் போடலாம். நீங்கள் நான் நான் நாட்டு சர்க்கரையில் போட்டிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சாப்பிட்டு பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ஒத்த மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ஒத்திருங்க. நன்றி, வணக்கம். இன்னொரு ரெசிபியுடன் சந்திப்போம். அரிசி கேக்கு பாருங்க, அரிசி கேக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னா எண்ணெய் ஒரு சொட்டு கூட ஊற்றலைங்க. எண்ணெய் ஊற்றலை, நெய் ஊற்றலை, ஆயில் எதுவுமே போடலை. வெறும் அரிசி மாவு நாட்டு சர்க்கரையும் தான் சேர்ந்து அரைச்சி ரெண்டு ஏலக்காய் போட்டு அரைச்சி ட்ரை ஃப்ரூட்ஸ் மட்டும் சும்மா இதுக்காக வேண்டி அதை நீங்கள் வே வேணும்னா போட்டுக்கலாம், இல்லாட்டி அப்படியே இருக்கலாம். ஏன்னா இது இருந்துச்சுன்னா பிள்ளைகளுக்கு சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அங்கங்கே கடிக்கும்போது நல்ல டேஸ்ட் தெரியும். அதனால போட்டேன். நீங்களும் இதே மாதிரி பண்ணி பாருங்கள். பண்ணி சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.